நைட்டுக்கு என்னம்மா சோறு?
பொங்கலும் தேங்காய் சட்னியும் போய் செய்யணும்.
பொங்கல் என்னாச்சும் நைட்டு சாப்பிடுவாங்களா?
காலையில் ஏன் ஏழு மணிக்கு போகிறேன், ஒம்பது மணிக்கு தான் நைட்டு வரேன். ரெண்டு நேரத்துக்கு எப்படி பொங்கல் வச்சா நல்லாயிருக்குமா? நைட்டு எது சாப்பிட முடியுமோ அதை சா அது நைட்டு எது சீக்கிரம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
அப்புறம்
அப்புறம் சொல்லு, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன, ஒன்றும் இல்லைம்மா. ம் அப்புறம் இன்றைக்கி என்ன துணி எதாவது வந்துச்சா?
ம் எதுவுமே வரலைங்க. ஒரு நாள் வருது, ஒரு நாள் வர மாட்டேங்குது.
சரி. ம்
ஸோ சேட். எப்படி தைச்சாலும் கரெக்ஷன் சொல்கிறாங்க. எப்படி தான் தைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. Very bad.
அப்படித்தான் இருக்கும், போக போக பழகிக்கலாம்.
ஆ பழகலாம் பழகலாம். கஸ்டமர் ப்ளவுஸில் பழகி கடை வைக்கிற மொதல்
இப்போ தான் அரை வைத்தியன் ஆகிருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாளில் ஃபுல் வைத்தியன் ஆயிடுவேன்.
ஆ சரி சரி, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம். ஆயிடலாம்.
எப்பயுமே இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆகலாம் ஆகலாம். லைஃப்பில் ஏதாவது பண்ணணுங்க. இப்படியே இருக்கிறதா டெய்லி வேலைக்கு போகிறது வர்றது? ஆ என்ன அதான் அதான் மூஞ்சியே பாரு.
அதான் அதான்.
வேலைக்கு போயிட்டு வந்தால் மட்டும் போதுமா? ஆ ஒரு நாள் லீவ் போட சொன்னால் கூட உனக்கு லீவ் போட முடியல. மூஞ்சியே பாரு, பைத்தியம்.
அவன் அவன் நிலம அவன் அவனுக்கு.
ஆ உனக்கு உன் கஷ்டம் உனக்கு. வீட்டில் இருந்து பாரு தெரியும்.
ம்
ஏழு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு வரேன். ஆ டெய்லி என்ன இருந்து பாரு, வீட்டில் தெரியும். ஒரு நீ ஒரு ஒரு மாதம் வீட்டில் இரு சரியா? நான் ஒரு மாதம் வேலைக்கு போகிறேன். அப்போ உன் என் கஷ்டம் உனக்கு தெரியும். ஆ வேணா வேணா இதை மட்டும் சொல்லிடு.
ம்.
பைத்தியம். வா போகலாம் வீட்டுக்கு. பாய் எல்லாருக்கும். என்ன திட்டினாலும் திருந்த போகிறது கிடையாது. தலையெழுத்து.